அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஐயோ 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 நான் என்னத்தை சொல்கிறது ஏத சொல்கிறது கிடச்ச தங்கத்தை எல்லாம் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கிறாரு மனுஷன் அட காசு கொடுத்து தான் தாங்க வாங்க முடியல இப்படி கிடைக்கிறதுலையாவது கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கலாம் இல்லையா உலகி தெரியாத மனுஷனாக இருக்காரு இது ஒன்றும் குறைச்சல் இல்லை ஏன் டார்லிங் ஒரு கட்டியாவது எடுத்துட்டு வந்துருக்கலாம் இல்லை நான் ஒரு கட்டி எடுத்துகிட்டு வந்துருந்தா நமக்கு உடம்பு பூரா கட்டியாக என்ன டாலிங் நீங்க எவ்வளோ கட்டி வந்தா என்ன அந்த கட்டியெல்லாம் நகையை போட்டு போட்டு மறைச்சிருக்கலாமே டாலிங் ஆஹா இவக்கிட்ட தங்கத்தை பற்றி சொன்னதே தப்பாக போச்சு சரி தங்கத்தை போடுங்க யாபா பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க அதை சொல்லுங்க ஆஹா மறந்துட்டான்னு பார்த்தா கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்குறாள் ஐயா அது வந்து டார்லிங்ஸ் இதுதான் நடந்தது போதுமா அந்த பொம்பளையே கோட்டை விட்டு மாதிரி தங்கத்தையும் கோட்டை விட்டு வந்துட்டிங்களே இனி எப்போ அந்த மாதிரி தங்கக்கட்டி கிடைக்க போகுதோ புலம்புனது போகுது டாலிங் முதல் போய் முந்திரி கொத்த எடுத்துட்டு வா ஆ அது ஒன்று தான் குறைச்சல் இங்கே பாருங்க முந்திரி கொத்தெல்லாம் ரெடியாக இருக்குது ஆனால் நான் உங்களுக்கு ஒரே ஒரு முந்திரி கொத்த தான் கொடுப்பேன் என்ன அது ஒரே ஒரு முந்திரி கொத்தா ஆமாம் ஏற்கனவே உடம்பு பூரா இனிச்சு போய் கிடக்குது இதில் யாரை உடம்ப சாப்பிட்டுட்டு ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுறது ஆ இன்னாங்க ஒரே ஒரு முந்திரி கொத்து சாப்பிடுங்க ஆஹா எவ்வளோ செஞ்சு வச்சுட்டு ஒன்றே ஒன்றை கண்ணில் காட்டுறாள் ஐயா ம் அதுவும் கண்ணுக்கே தெரியலையே இந்த ஒரே ஒரு முந்திரி கொத்தை சாப்பிட்டா நம்ம லவ்வரோட ஆன்மா எப்படியா சாந்தி அடையும் ம் நம்ம ஆசையே சாந்தி அடையலை அப்புறம் இருந்து நம்ம லவ்வரோட ஆன்மா சாந்தி அடைய போகுது ம் இருக்கட்டும் இருக்கட்டும் ராத்திரி டார்லிங் நல்லா தூங்கிட்டு இருக்கல பீரோவை திறந்து முந்திரி கொத்த ஆட்டையை போட்டு சாட்டுற வேண்டியது தான் வணக்கம் பாஸ் ஆஹா சொன்ன டயத்துக்கு கரெக்டாக நம்ம அசிஸ்டன்ட் வந்துட்டானே ஐயா ஆமாம் அந்த மண்டைங்கிட்ட இருந்து ஃபோன் ஏதாவது வந்ததா எதுவுமே வரலப்பா தங்கத்தை நம்மக்கிட்ட தான் கொடுத்தாங்கிறது அவனுக்கு தெரியாது இந்நேரம் தங்கத்தை நினச்சி புலம்பிக்கிட்டு இருப்பான் அந்த மண்டையன் நீ இப்படி இருக்க ஒருவேளை அவன் வீட்டு தேடியே வந்துட்டான் என்னப்பா சொல்கிற மனசில் பட்டதை சொன்னேன் அவ்வளோதான் இப்போதைக்கு தங்கம் மாட்டியிருக்கு வீட்டுக்கே வந்தானா அவனும் மாட்டிடுவான் கூட்டாளியும் மாட்டிடுவான் நமக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு அவங்களையும் பிடிச்சி போலீஸில் ஒப்படை வேண்டியதானே கடவுளே கடவுளே எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன்னு கிடச்ச தங்கத்தையும் இந்த மனசு போலீஸில் ஒப்படைச்சிட்டு வந்துட்டாரு ஆ சரி டாலிங் நீ போய் உன் ரூமில் படுத்துக்கோ நானும் அசிஸ்டண்டும் வேறொரு ரூமில் படுத்துக்கிறோம் ஓகேவா ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம பொண்டாட்டியும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாங்க ஒருவேளை மண்டையை வந்தாலும் வருவான்னு நம்ம அசிஸ்டண்ட் சொன்னதை நம்பி உருட்டுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஆனாலும் அவன் வருவானான்னு தெரியலையே அவன் வந்தாலும் வராட்டாலும் நாம் சொன்ன மாதிரி முந்திரி கொத்த எடுத்து ருசி பாத்திர வேண்டியது தான் ஆஹா முந்திரி கொத்தோட வாசம் தூக்கு நம்ம அசிஸ்டண்டுக்கு மட்டும் அஞ்சு கொடுத்தாலையா காலையில் வேற வீட்டுக்கு கொடுத்தனுப்புறேன்னு சொல்லியிருக்கா ஆனால் நமக்கு சிங்கிள் பீஸ் புத்துணாப்பில் கண்ணில் கட்டிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் பீரோவில் வச்சிட்டாலே அதுதான் தூங்குறாள்ல நைஸாக போய் ஒரு நாலஞ்சு ஆட்டையை போட்டு அமைக்கிட வேண்டியதுதான் என்னது அசிஸ்டண்ட்டு அப்படியே அசைகிறான் எந்திரிச்சிடுவானோ இவன் எந்திரிச்சா சமாளிச்சிடலாம் நம்ம பொண்டாட்டி எந்திரிச்சாதான் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் மெதுவாக எந்திரிச்சு அப்படியே பீரோ இருக்கிற ரூமுக்கு போவோம் அப்பாட ஒரு வழியாக பீரோ இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு அடடே என்னது திடீர்னு முழிப்பு வந்துடுச்சு என்னது யாரோ கட்டையோடு உள்ளே போகிற மாதிரி தெரியுது என்னது படுத்திருந்த இடத்துல நம்ம பாசையும் காணும் எங்கே போனார் வந்திருக்கிறது மண்டையனை தான் இருப்பான் உருட்டுக்கட்டையை எடுத்துகிட்டு ஒரே போட போட வேண்டியதுதான் இப்படியே அவனை ஃபாலோ பண்ணி அவன் பின்னாடியே போவோம் வீரவை ஆ என்னது யாரோ வர மாதிரி இருக்குது வீர பக்கத்தில் ஒளிஞ்சுக்குவோம் எங்கே அந்த உருவத்தை காணும் ஓ பீரோ பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா இதை வந்துட்டேன் வந்துட்டேன்டா மண்டையா இன்றைக்கி மண்டையில் போடுற போட்டில் இன்னையோடு நீ அவ்வளோதான் மண்டலியே அம்மா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க